அத தேவபக்தியா நடக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீதியா நடக்கணும். எப்படி? நீதியா. தேவபக்தியாய் நடக்கிறேன்னு சொன்னா நீதியா நடக்கணும். தேவபக்தி உள்ளவனாய் அப்படின்னா நீதியா பரிசுத்தாவியின் அபிஷேகத்தோடு தேவனுக்காய் காத்திருக்கக்கூடியவன் தான் நீதிமான். அல்லேலூயா. நீதிமானாய் மாற்றி நீதிமானாய் எதுக்கு கழுவி இருக்கிறார் அப்படின்னா நீதிமானாய் நடப்பதற்கு. நம்ம நீதிமானை மாற்றிருக்காரா? ரத்தத்தால் கழுவி பாவமெல்லாம் கழுவி நீதிமானா மாற்றிருக்காரா? எதற்கா நீதிமானா மாற்றிருக்காரு? நாம நீதி உள்ள பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழும்போது அநீதி எல்லாம் வெறுத்து நீதிக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து நீதிமானாய் நம்ம வாழ்ந்து தேவனுக்கு பிரியமானதை செய்யும்படியாக நம்ம அபிஷேகத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகள், அபிஷேகத்தோடு திரியக்கூடிய பிள்ளைகள், அபிஷேகத்தோடு ஜீவிக்கக்கூடிய பிள்ளைகளை நீதிமான்கள். அல்லேலூயா. அதான் தேவபக்தியாய் நடப்பது. தேவபக்தியாய் நடப்பது என்று சொன்னா அவன் நீதியுள்ள பிள்ளைகளாக நீதிமானாய் மாற்றப்பட்டு பாவத்தை விட்டு தேவனுக்கு பிரியமல்லாத எல்லாவற்றையும் விட்டு தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறவர்களுக்கு பேர் தான் தேவ பக்தி உள்ளவர்கள். அப்ப இது தேவபக்தி நமக்குள்ள வந்தா வரணும் அப்படின்னா நித்திய ஜீவன் இருக்குது என்று சொல்லி நம்ம அறிந்து கொண்டோம். இந்த அறிந்து கொண்ட அந்த நித்திய ஜீவனை நமக்கு நம்பிக்கை வர வேண்டும் வந்ததுனால தேவபக்தியாய் நடக்க வேண்டும். அப்ப தேவபக்தி எப்படி நடக்கும் போது அப்படின்னா சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் ஒருவனுக்குள் வந்தா மட்டும்தான் அவன் தேவபக்தியாய் நடக்கிறான் என்று அர்த்தம்.